எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய கட்டிங்ஸ் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் இன்னும் நட்டு வைக்கலை. கொஞ்சம் இங்கே வெயில் கொஞ்சம் இருக்கேனால நட்டு வைக்காமல் இருந்தேன். அதில் வந்து இந்த டேபிள் ரோஸ் கட்டிங்ஸை நான் கொடுத்துருந்தாங்க. அதை பாருங்கள், ஒன் டே தான் ஆகுது. அந்த கலர் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இந்த பாருங்கள். ஒன் டே தான் ஆச்சு அவங்க கொடுத்து என் கைக்கு வந்து. நேற்று தான் நான் தண்ணியில் போட்டேன். ஆனால் ஒன் டேயில் வேர் வருமா அப்படின்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஆனால் சூப்பராக க்ரோ ஆகி நல்லா வேர் வந்துருச்சு. இன்றைக்கி ஈவினிங் போல் நம்ம இந்த கட்டிங்ஸ் எல்லாம் ஈவினிங் போல் நட்டு வச்சோன்னா ரொம்ப நல்லாவே சர்வே ஆகி வருங்க. மார்னிங்கில் நீங்கள் நட்டு வைக்கும் போது அது வெயில் பட்டு அது ரொம்ப வாட ஆரம்பிச்சிடும். ஈவினிங் டைம் நீங்கள் நட்டு வச்சிங்க அப்படின்னா ஈவினிங்கில் எப்போயுமே ஒரு வார்மாக ஒரு கூலிங்காக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பூவும் பார்த்திங்கன்னா அதுலேயே வந்துட்டு மலர்ந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கட்டிங்ஸை தண்ணியில் போட்டு வேர் வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் நட்டு வச்சுக்கலாம். இதையுமே கூட நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Happy gardening.